வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தென்னை விவசாயத்தில் காண்டாமிருக வண்டு மற்றும் சிவப்பு கூன் வண்டு இதன் தாக்கத்தை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, மெட்டாரைசியம் அப்படிங்கிற மருந்தை எடுத்துக்கிறோம். இதை வந்து என்ன ரேஷியோவில் கூட எடுத்துக்கிடணும், எந்த இடத்துல கொடுக்கணும், மரத்துக்கு எங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் முறையில் எப்படி கட்டுப்படுத்துன்னு பார்க்கணும். இது வந்து எங்கே கிடைக்கும்னா, ஆர்கானிக் உரக்கடை மற்றும் தோட்டக்கலைத்துறை இங்கே வந்து இந்த மருந்து கிடைக்கும். இதை வந்து என்ன ரேஷியோவில் எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு லிட்டருக்கு 15 ml அந்த ரேஷியோவில் எடுக்கணும். இப்போ நம்ம வந்து 10 லிட்டர் தண்ணி எடுத்துருக்குறோம். இந்த 10 லிட்டருக்கு இப்போ 150 ml வீதம் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த நம்ம எடுத்துக்கிட்ட மருந்து வந்து தண்ணியில் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கரைஞ்சி கலக்கி எடுத்துக்கணும். அப்படின்னா தான் அந்த தண்ணியும் மருந்து ஒன்றா சேரும். தென்னை விவசாயத்தை பொறுத்த மட்டும் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த காண்டாமிருக வண்டும் சிவப்பு கூன் வண்டும் தான். இந்த ரெண்டும் என்ன பண்ணுன்னா, அந்த தென்னை மரத்து இடுக்குலேயோ இல்லைன்னா தென்னை அடிப்பகுதியிலையோ ஓட்டை போட்டு உள்ளே போய் அந்த இருக்கிற அந்த மரத்தை எல்லாம் சாப்பிட்டு கடைசியில் அந்த மரத்தையே சாகடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடும். அதனால் இதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு இந்த மருந்தை எங்கே கொடுக்கணும் அப்படின்னா, அந்த தென்னை மரத்தில் குருத்து வரும்ல, அந்த குருத்துக்கு அடிப்பகுதியில் உள்ள அந்த மட்டை இடுக்குகளில் தான் கொடுக்கணும். இதை நல்லா அந்த மட்டை இடுக்குகளில் கொடுக்கும் பொழுது அந்த வண்டு அந்த மட்டை இடுக்கு பகுதியில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொடுக்குற மருந்தோட ஸ்மெல்லுக்கு அது வந்து இறந்துரும். பழையபடி அடுத்த வேறு எதுவும் வண்டு புதுசாக உள்ளே வராமல் இது வந்து தடுக்கும். அதனால தான் இதை கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், அந்த குருத்துக்கு அடிப்பகுதியில் உள்ள மட்டையை சுற்றி இந்த மருந்து நல்லா குளிர ஊற்றுறோம். அப்படின்னா தான் இந்த வண்டு உள்ளே வராமல் இருக்கும். தென்னை விவசாயத்தை இந்த தென்னை மரங்களை காப்பாற்றுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத, அதாவது இயற்கை முறையில் எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை தவிர வேறு எதுவும் விஷயங்கள் தேவை அப்படின்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இருக்கிற இதையும் நம்ம விவசாயிகள் பயன்படுத்தி அது என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. விவசாயம் செய்வோம், பயன் பெறுவோம் இயற்கை முறையில். நன்றி மக்களே.